Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to dhana's Fusion. நம்ம இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் பாலக் பனீர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, நான், சாதத்து கூட சாப்பிட ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது வந்து செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த பாலக் பனீர் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். palak அப்படிங்கிறது பசலைக்கீரை தாங்க. இந்த பசலைக்கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது நல்லா 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கோங்க கொஞ்சமாக. அது வந்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இந்த கீரையை அது கூட சேர்த்திருங்க. சேர்த்திட்டு ஒரு 3 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, அப்புறம் அதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும். இப்படி கலந்து விட்டு இப்போது இந்த கீரை 2-3 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா இதிலிருந்து நம்ம தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். ரொம்ப நேரம் வந்தால் அதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும். கரெக்டாக 3 நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கோங்க. இப்போ இது எடுத்து வச்சாச்சு இந்த கீரையை. இது நல்லா ஆறட்டும். இப்போ இந்த கீரை தண்ணியை அப்படியே வச்சு வேறு குழம்புல யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சத்தான தண்ணி, எதுவும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறம் இந்த கீரையை மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகா, ஒரு இஞ்சி அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இது இருக்கட்டும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இது கூட பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது மாதிரி ஒரு பீஸ் மட்டும் சேர்த்திக்கோங்க வாசனைக்காக. இது போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கோங்க. இதுவும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பூண்டு 2 கட் பண்ணதை சேர்த்திக்கோங்க. இதுவும் நல்லா வெந்து வரட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அடுத்ததாக வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணலாம். இப்போ இது இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி மட்டும் இந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. நிறைய தக்காளி சேர்த்தாதீங்க, ஒன்று மட்டும் சேர்த்திட்டு நல்லா வதக்குங்க இதை. இது வந்து நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு வரணும். அந்தளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இது இப்போ சட்டுன்னு வதங்கிறதுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா, இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இது கூட மசாலாலாம் சேர்த்திக்கலாம். கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு, கொத்தமல்லி தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சீரகத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த கீரை பேஸ்ட்டை இது கூட சேர்த்திடுங்க. சேர்த்துட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக மிக்சியில் ஊற்றின தண்ணி ஊற்றிட்டு அதை ஊற்றிக்கோங்க. தண்ணியும் நிறைய விடக்கூடாது. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போது இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நேரம் இது நல்லா கொதித்து வரட்டும். ஏற்கனவே வெந்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் கொஞ்சமாக கொதிச்சு வந்தால் போதும். ஒரு கொதி கொதிச்சா போதும். இது கூட அடுத்ததாக வந்து தயிர் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. முந்திரி பருப்பு இருந்தால் கூட அதை கூட பேஸ்ட் பண்ணி சேர்த்திக்கலாம். டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். க்ரீமாக இருந்தாலும் ஃப்ரெஷ் க்ரீம் அது கூட சேர்த்தா நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து தயிர் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு கட்டி படாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை இது கூட சேர்த்திக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 100 கிராம் அளவுக்கு பன்னீர் சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு ஒரு 3 நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. ரொம்ப நேரம் இது வேகக்கூடாது. அப்புறம் பன்னீர் வந்து ரொம்ப கெட்டியாயிரும். அப்புறம் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதோட சத்தும் அப்புறம் கிடைக்காது நம்மளுக்கு. சேர்த்திட்டு நல்லா மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது கொஞ்சம் நேரம் 3 நிமிஷம் மட்டும் வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்மளுக்கு சூப்பரான palak பனீர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான் சப்பாத்தி கூட சாப்பிட, சாத்து கூட பிணைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வந்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம், சூப்பரான ஒரு வீடியோவில். Thank you for வாட்சிங்.